ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு ஸோ ஹாப்பி வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போறோன்னா சூப்பரான நல்லா ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிப்பியாகவும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்டாக கூட செஞ்சு கொடுக்கலாம் அதுக்கு இன்றைக்கி நான் கம்பு ஒரு கப்பு கம்பு எடுத்துருக்கேன் ஒரு கப்பு அளவுக்கு கம்பு எடுத்து வச்சிருக்கேன் கம்பு புட்டு தாங்க செய்ய போகிறோம் நீங்கள் மாவாக இருந்தால் கூட செஞ்சுக்கலாம் நான் வந்து கம்பு வந்து வீட்டில் இருக்கிறதுனால நல்லா கழுவிட்டு காயை வச்சு தாங்க எடுத்து வச்சுருக்கேன் அதனால் அதை அப்படியே வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு வானிலையில் கம்பு சேர்த்துட்டு நல்லா வறுத்து விடுங்க உங்களுக்கு பார்த்திங்களாவே தெரியும் எந்த அளவுக்கு கம்பு வறுப்பட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பை முக்கியமாக மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு வருங்க இல்லைன்னா கருக ஆரம்பிச்சிரும் இப்போ நல்லா வறுத்து விடுங்க பாருங்கள் நல்லா வாசங்காம கம்மன் இருக்குது இந்த வறுப்படும் போதே நல்லா வாசகாம கம்மன் வரும் இப்போ இது கரெக்டாக வறுப்பட்டுருச்சு இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சிடலாங்க நல்லா ஆற வச்சாதான் நம்ம அரைக்க முடியும் பாருங்கள் நல்லா ஆற வச்சுட்டு வந்துட்டேன் ஃபுல்லாக நல்லா ஆரையிடுச்சு இப்போ இதை வந்து ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு நம்ம அதில் சேர்த்திக்கலாம் இதில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க உங்களுக்கு குறக்கிறப்பா வேணால் கூட நீங்கள் குறக்கிறப்பா அரைச்சிக்கலாம் தண்ணி இல்லாமல் அரைச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க பாருங்கள் இந்த மாதிரி அளவுக்கு எனக்கு கரெக்டாக கிடச்சிருக்குது இதை நான் அப்படியே வந்து டைரெக்டாக அப்படியே போட்டு செய்ய போகிறேன் நீங்கள் ஜலிக்கணுன்னா நீங்கள் ஜலிச்சு கூட செஞ்சுக்கலாம் ஏன்னா இது சுத்தமான கம்புன்றதுனால ஒன்றும் தூசி எதுவும் இருக்காது உங்களுக்கு இன்னும் ஃபைன் பவுடராக வேணால் ஜலிச்சிக்கலாம் எனக்கு இது கரெக்டாக இருக்குது இப்போ இதுக்கு தேவையான அளவு ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கிறேன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற பச்சை தண்ணி அது இருந்தால் போதும் பச்சை தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சுச்சு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க சுட தண்ணியெல்லாம் ஊற்றணுன்னு அவசியம் இல்லை நிறையா தண்ணி ஊற்றிட வேண்டாம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்துருங்க இப்போ அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன் இப்போ இது கரெக்டாக இருக்குது பாருங்கள் இந்த மாதிரி பிடிச்சா பிடி பிடிக்க வரணும் அப்புறம் உதுத்து விட்டா உதுத்து வரணும் இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குது பக்கம் இது ரெடி ஆகிடுச்சி மாவு ரெடி பண்ணியாச்சு இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும் நம்ம இப்போ வந்து இட்லி பானையில் அவிச்சு எடுத்துக்க போகிறோம் அதுக்குள்ளே தேங்காய் வந்து நான் ஒரு அரை மூடி துருவி வச்சுருக்கேன் நீங்கள் உங்களுக்கு தேங்காய் அதிகமாக பிடிக்குன்னா நீங்கள் தேங்காய் அதிகமாக கூட சேர்த்திக்கலாம் இன்றைக்கி வந்து இட்லி பானையில் வந்து நான் டம்ளர் வச்சு தாங்க வேக வைக்க போகிறேன் டம்ளரில் சேர்த்துதான் நீங்கள் அப்படியே துணியில் கூட சேர்த்து வேக வச்சு பார்த்து வேக வச்சுக்கலாம் நான் இந்த டம்ளரில் நெய் தடவி வச்சிருக்கேன் நாலு டம்ளர் எடுத்திருக்கேன் இது டம்ளரில் கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் துருவெல்ல எல்லாத்தையும் சேர்த்திக்கிறேன் அடிப்பாக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் துருவளை சேர்த்துட்டு இப்போ நம்ம கம்பு மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா அந்த கம்பு புட்டு மாவு சேர்த்திருங்க நாலு டம்ளர் எனக்கு கரெக்டாக சரியாக வந்ததுங்க நான் ஒரு கப்பு கம்பு எடுத்திருந்தேன் அது எனக்கு கரெக்டாக நாலு டம்ளர் சரியாக வந்தது இப்போ எல்லாத்தையும் டம்ளரில் சேர்த்துட்டு மீதி இருக்கிற அந்த தேங்காய் துருவலையும் நம்ம வந்து சேர்த்திக்கலாம் உங்களுக்கு வெள்ளம் நாட்டு சக்கரை எதுவாக இருந்தாலும் இப்பயும் சேர்த்துருந்தாலும் சேர்த்துக்கலாம் நான் கடைசியாக தான் சேர்த்துக்கு போகிறேன் பாருங்கள் மீதி இருக்கிற தேங்காய் துருவலையும் அப்படியே ஆக்கா அப்படியே தூவி விட்டுருங்க அவ்வளோதாங்க இப்போ நாலு டம்ளர் ரெடி பண்ணியாச்சு நான் ஏற்கனவே இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன் அதில் இட்லி தட்டு இந்த மாதிரி சின்ன தட்டு வச்சுட்டு நாலு டம்ளர் கரெக்டாக நாலு குழியில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க நல்லா ஒரு இருபது நிமிஷம் வெந்து வரட்டங்க அதுக்கப்புறம் பார்க்கலாம் பாருங்கள் இருபது நிமிஷம் ஆயிடுச்சு நல்லா இருக்கான்னு பார்க்கலாம் சூப்பராக நல்லா வெந்து வந்திருக்குங்க இப்போ இதை அப்படியே எடுத்துடலாம் ஒரு பிளேட்டுக்கு இதை வந்து சூடு எடுக்க முடியல அதனால் அப்படியே தூக்கி வச்சுட்டேன் பாருங்கள் இந்த மாதிரி ஒவ்வொருன்னா ஒரு பிளேட்டில் அப்படி அப்படியே கமுத்து விட்டுருங்க ஏன்னா டம்ளர் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்குது நீங்கள் ஆற வச்சுட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம் நான் உடனே உடனே எடுக்கிறதுனால டைம் ஆகுது அப்படின்றதுனால எடுத்துட்டேன் ரொம்ப சூடாக இருக்குது பாருங்கள் ஆவி பறக்குது உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் அப்படியே இந்த சூட்டோடு இருக்கும் போது தான் நம்ம நெய் வந்து நெய் வாழைப்பிளெல்லாம் போட்டு செஞ்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க அவ்வளோதாங்க சூப்பரான நம்மளுடைய ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி கம்பு புட்டு ரெடி பண்ணியாச்சு இதுக்கு நாட்டு சக்கரை தாங்க நான் வந்து சேர்த்திக்க போகிறேன் நீங்கள் ஒயிட் சுகர் வேணால் கூட சேர்த்திக்கலாம் அது உங்கள் விருப்பம் நான் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காக நாட்டு சக்கரை தேவையான ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி நான் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன் நல்லா இது கூட ஒரு ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஏலக்காய் பொடி நான் ஏலக்காய் பொடி வந்து பொன்னி பண்ணி வச்சுருக்கறதுனால அதை கொஞ்சமாக சேர்த்திக்க போகிறேன் இப்போ நல்லா ஸ்பூனில் நல்லா உதுத்து விட்டு நல்லா கலந்து விடுங்க அந்த நாட்டு சக்கரெல்லாம் நல்லா கலந்து வரட்டும் அப்போ தான் எல்லா பக்கமும் ஸ்வீட் வந்து கலந்து நம்மளுக்கு ஒரே மாதிரி கிடைக்கும் இப்போ நல்லா தேங்காய் துருவலோட அந்த நெய் தேங்காய் துருவல் நாட்டு சக்கரெல்லாம் சேர்த்துட்டு நல்லா விடுங்க உங்களுக்கு ஸ்வீட் பார்த்துலன்னா இன்னும் கொஞ்சம் கூட நாட்டு சக்கரம் சேர்த்திக்கலாம் நான் எடுத்து வச்சுருந்த நாட்டு சக்கரை கரெக்டாக இருந்தது அதனால் எல்லாத்தையும் சேர்த்துட்டேன் இப்போ இது கூட வாழைப்பழம் நீங்கள் வச்சுக்கிட்டு தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம் அப்படி இல்லைன்னா வாழைப்பழத்தை போட்டு பிசைஞ்சு கூட சாப்பிட்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா அருமையாக இருக்குங்க நீங்களும் ஒரு தடவை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சோ ஹாப்பி சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க தேங்க்யூ